நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 ஆன்மீக தமிழ்.
இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். 24 ஆன்மீக தமிழில்.
மார்கழி 14 திங்கட்கிழமை 29/12/2025. இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி நேயர்களே, எதிலும் படபடப்பின்றி பொறுமையுடன் செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் செயல்களில் மேற்கொள்வது மேன்மை தரும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். அஸ்வினி பொறுமையுடன் செயல்படவும். பரணி மேன்மையான நாள். கிருத்திகை கவனம் வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான சூழல் ஏற்படும். தொழில் மாற்ற முயற்சிகள் உண்டாகும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகள் குறையும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். பயணங்களில் பிரியமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகள் பொறுப்புகள் மேம்படும். ரோகிணி சேமிப்புகள் குறையும். மிருகசிரீசம் பேச்சுகளில் கவனம். மிதுன ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். துணைவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தனவரவுகள் சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பேச்சுகளில் நிதானம் வேண்டும். சகோதரர்கள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்பாராத வீண் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். சினம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மிருகசிரீசம் அங்கீகாரம் கிடைக்கும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் நெருக்கடியான நாள். கடகராசி நேயர்களே, புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். முயற்சிகள் புதிய அனுபவம் உண்டாகும். தந்தையிடம் அனுசரித்து செல்லவும். குடும்ப பிரச்சனைகளை பகிர்ந்து தவிர்க்கவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபார பயணங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் அனுபவம் உண்டாகும். பூசம் ஆசைகள் நிறைவேறும். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மம் ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். கூட்டாளிகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பார்த்த சில உதவிகளால் மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மகம் மந்த நிலை ஏற்படும். பூரம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரம் சிந்தித்து செயல்படவும்.
கன்னி ராசி நேயர்களே, முடிவுகள் எடுப்பதில் தாமதம் உண்டாகும். உங்கள் மீது சிறு சிறு விமர்சனங்களை தோன்றி மறையும். எதிலும் கோபமின்றி செயல்படவும். ஆடம்பரமான செலவுகளால் கையிருப்புகள் குறையும். உத்தியோகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வியாபாரம் நிமித்தமான ரகசியங்களில் கவனம் வேண்டும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திரம் தாமதம் உண்டாகும். அஸ்தம் கையிருப்புகள் குறையும். சித்திரை கவனம் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, மனதிற்கு நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். உறவினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீர்கள். உத்தியோக பணிகளில் வரவுகள் மேம்படும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். எதிர்ப்பு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சித்திரை சந்திப்புகள் உண்டாகும். சுவாதி ஆதாயம் அதிகரிக்கும். விசாகம் வரவுகள் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, கருத்துக்களுக்கு மதிப்புகள் ஏற்படும். விருந்தினர்கள் வருகைகள் உண்டாகும். நீண்ட நாள் தடைப்பட்ட சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விசாகம் மதிப்புகள் ஏற்படும். அனுஷம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை சாதகமான நாள். தனுசு ராசியில் நேயர்களே, முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மதிப்புகள் மேம்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் லாபம் மத்தியமாக இருக்கும். தெய்வ பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். மனதில் சில குழப்பம் தோன்றி மறையும். சிரமம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் அனுபவம் கிடைக்கும். பூராடம் அந்யோன்யமான நாள். உத்திராடம் குழப்பம் மறையும். மகர ராசி நேயர்களே, வியாபார நிமித்தமாக பணிகள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலை மறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் கவனம் வேண்டும். அசதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்திரடாரம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் அனுகூலம் உண்டாகும். அவிட்டம் கலகலப்பான நாள். கும்பம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை அறிவீர்கள். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். சொத்து விற்பனையில் லாபகரமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். எதிலும் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். புகழ் நிறைந்த நாள்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் மாற்றம் ஏற்படும். சதயம் அனுபவம் ஏற்படும். புரட்டாதி நுணுக்கங்களை அறிவீர்கள். மீனராசி நேயர்களே, மனதில் தெளிவுகள் ஏற்படும். தடைப்பட்ட சில வரவுகள் அலைச்சல்களுக்கு பின்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். தந்திரமான சில செயல்களால் வியாபாரத்தில் லாபத்தை பெறுவீர்கள். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புருட்டாதி தெளிவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி மகிழ்ச்சியான நாள். ரேவதி லாபம் மேம்படும்.